அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இருபது இருபத்தைந்துல இருந்து கால ஆரம்ப நாளையில சாம்பல் புதன்கிழமையில காலை நேரத்துல சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தருக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இணைச்சட்டம் இரண்டு, உபாகம புஸ்தகம் இரண்டு துவங்கி வாசிக்கலாம். பாலை நிலத்தில் கழிந்த ஆண்டுகள். பின்னர் ஆண்டவர் எனக்கு சொல்லியபடி நாங்கள் புறப்பட்டு செங்கடல் நெடுஞ்சாலை வழியாக பாலை நிலத்தில் பயணம் செய்து பல நாள் நாள்கள் சேயீர் மலைநாட்டை சுற்றி திரிந்தோம். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம் உரைத்தது, நீங்கள் நெடுங்காலமாக அந்த மலைப்பகுதியில் சுற்றி திரிந்துள்ளீர்கள். இப்பொழுது வடக்கு நோக்கி செல்லுங்கள். மேலும் மக்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது, சேயீர் வாழ் ஏசாவின் புதல்வராகிய உங்கள் சகோதரர்களுடைய எல்லையை கடக்க போகின்றீர்கள். அவர்கள் உங்களுக்கு அஞ்சுவார்கள். எனவே நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். அவரோடு தகராறு செய்ய வேண்டாம். ஏனெனில் அவர்களுடைய நாட்டில் ஓரடி நிலம் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஏனெனில் ஏசாவுக்கு சேயீர் மலைநாட்டை உடைமையாக கொடுத்துள்ளேன். நீங்கள் அவர்களிடமிருந்து விலைக்கு உணவு வாங்கி உண்பீர்கள். அவ்வாறே நீங்கள் அவர்களிடமிருந்து விலைக்கு தண்ணீர் வாங்கி குடிப்பீர்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் செய்த அனைத்திலும் உங்களுக்கு ஆசி வழங்கியுள்ளார். இப்பெரும் பாலை நிலம் வழியாக நீங்கள் நடந்து வந்திருப்பதை அவர் அறிவார். இந்த நாற்பது ஆண்டுகளும் உங்களை கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு இருந்துள்ளார். உங்களுக்கு ஏதுமே எதுவுமே குறைவுபடவில்லை. அதன் பிறகு நாம் சேயீர் வாழ் நம் சகோதரராகிய ஏசாவின் மக்களிடமிருந்து புறப்பட்டு அராபா வழியாய் ஏலாத்துக்கும் எட்சியோன் கேபேருக்கும் சென்றோம். மீண்டும் புறப்பட்டு மோவாபு பாலை நிலம் வழியாக சென்றோம். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், நீ மோவாபை துன்புறுத்தாமலும் அவர்களோடு போரிட்டு தகராறு செய்யாமலும் இரு. ஏனெனில் அவர்களது நாட்டை உனக்கு உடைமையாக கொடுக்க மாட்டேன். மாறாக ஆர் பகுதிகளை லோத்தின் புதல்வருக்கு உடைமையாக கொடுத்துள்ளேன். முற்காலத்தில் ஏமியர் அங்கு குடியிருந்தனர். அம்மக்கள் ஏனாக்கியர் போன்று வலிமை மிக்கவர்கள். நெடியதாய் வளர்ந்த அவர்கள் எண்ணிக்கையில் மிகுதி உடையவர்கள். அவர்கள் ஏனாக்கியர் போல அரக்கர்கள் என கருதப்பட்டனர். மோவாபியரோ அவர்களை ஏமியர் என்று அழைக்கின்றனர். முற்காலத்தில் ஓரியர் சேயீரில் குடியிருந்தனர். ஆண்டவர் தங்களுக்கு உடமையாக கொடுத்த நாட்டில் இஸ்ரேல் செய்தது போல் ஏசாவின் மக்களும் ஓரியரை தங்கள் முன்னின்று வெளியேற்றி அழித்து அவர்கள் இடத்தில் குடியேறினர். அப் இப்பொழுது எழுந்து செரேது ஓடையை கடந்து செல்லுங்கள் என்றார். நாமும் செரேது ஓடையை கடந்து சென்றோம். நாம் காதேசு பர்னேயாவிடமிருந்து புறப்பட்டு செரேது ஓடையை கடப்பதற்கு ஆன காலம் முப்பத்தெட்டு ஆண்டுகள். அதற்குள் அந்த தலைமுறையினர் போர் வீரர் அனைவரும் ஆண்டவர் அவர்களுக்கு ஆணையிட்டு கூறியபடியே பாளையத்திலிருந்து அடியோடு அழிந்தொழிந்தனர். உண்மையாகவே அவர்கள் அனைவரும் அடியோடு அழிந்தொழியும் வரை ஆண்டவரின் கை அவர்களுக்கு எதிராய் இருந்தது. மக்களுள் போர் வீரராய் இருந்த எல்லோரும் முற்றிலும் இறந்தனர். பின்னர் ஆண்டவர் என்னிடம் கூறியது, இன்று நீ ஆர் நகரை தாண்டி மோவாபின் எல்லையை கடந்து செல்வாய். அப்பொழுது அம்மோனின் புதல்வரை நெருங்கி வருவாய். நீ அவர்களை துன்புறுத்தாமலும் அவர்களோடு போரிட்டு தகராறு செய்யாமல் இரு. ஏனெனில் அம்மோனியரின் நாட்டை உனக்கு உடைமையாக கொடுக்க மாட்டேன். மாறாக அதை லோத்தின் புதல்வருக்கு உடைமையாக கொடுத்துள்ளேன். ஏனெனில் அதுவும் அரக்கர்களின் நிலம் என கருதப்பட்டது. முற்காலத்தில் அங்கு அரக்கர்கள் குடியிருந்தனர். அம்மோனியர் அவர்களை சம்சுமியர் என்று அழைக்கின்றனர். அம்மக்கள் ஏனாக்கியர் போன்று வலிமைமிக்கவர்கள், நெடிதாய் வளர்ந்தவர்கள், எண்ணிக்கையில் மிகுந்தவர்கள். ஆனால் ஆண்டவர் அவர்களை அம்மோனியர் முன்னிலையில் அழித்தார். அம்மோனியரும் அவர்களை வெளியேறி தங்கள் முன்னின்று அழித்து அவர்களது இடத்தில் குடியேறினார். இது ஆண்டவர் சேயீர் வாழ் ஏசாவின் மக்களுக்கு செய்ததற்கு ஒப்பாகும். ஆண்டவர் ஓரியரை அழித்தார். ஏசாவின் மக்கள் ஓரியரை வெளியேற்றிவிட்டு அவர்களிடத்தில் இன்று வரை வாழ்கின்றனர். அதுபோல் கட்சேரி தொடங்கி ஆசா வரை வாழ்ந்த அவ்வியரை கப்தோரிலிருந்து வந்த கப்தோரியர் அழித்து அவர்கள் இடத்தில் குடியேறினர். இப்பொழுது எழுந்து பயணமாகுங்கள், அர்னோன் ஓடையை கடந்து செல்லுங்கள். இதோ எமோரியனும் எஸ்போனின் அரசனுமாகிய சீகோனையும் அவனது நாட்டையும் உங்களிடம் கையளித்துள்ளேன். அதை உடைமையாக்கி கொள்ளுமாறு அவனோடு போரிடுங்கள். உன்னை பற்றிய திகிலும் அச்சமும் வானத்தின் கீழுள்ள எல்லா மக்களினங்கள் மீதும் உண்டாகுமாறு இன்று செய்வேன். அவர்கள் உன்னை பற்றி கேள்வியுற்று நடுங்கி உன் பொருட்டு பதைபதைப்பர். மன்னன் சீகோனை இஸ்ரவேல் தோற்கடித்தல். அப்பொழுது நான் கே கெதமோத்து பாலை நிலத்திலிருந்து எஸ்போனின் மன்னனாகிய சீகோனின் தூதரை சீகோனிடம் தூதரை அனுப்பி நல்ல ஒரு செய்தியுடன் சொன்னது, நாங்கள் உமது நாட்டின் நெடுஞ்சாலை வழியே கடந்து செல்ல அனுமதி கொடும். வலமோ இடமோ திரும்பாமல் நெடுஞ்சாலையில் மட்டும் நாங்கள் செல்வோம். நீர் எமக்கு உணவை விலைக்கு தாரும், நாங்கள் உண்போம். எமக்கு நீரை விலைக்கு தாரும், நாங்கள் பருகுவோம். நாங்கள் கால்நடையாய் கடந்து போக மட்டும் அனுமதி கொடும். சேயீர் வாழ் ஏசாவின் மக்களும் ஆர் நகர் வாழ் மோவாபியரும் எமக்கு அனுமதி கொடுத்தது போல் யோர்தானை கடந்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்க இருக்கிற நாட்டில் சேர்வதற்கு அனுமதி கொடும். ஆனால் எஸ்போனின் மன்னன் சீகோன் தன் நாட்டின் வழியே கடந்து செல்ல அனுமதி நமக்கு அனுமதி அளிக்கவில்லை. இன்றும் இருப்பது இன்றும் இருப்பது போல் அவனை உங்கள் கையில் ஒப்படைக்கும் பொருட்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அவன் மனதை கடினப்படுத்தியிருந்தார், அவன் இதயத்தை கல்லாக்கியிருந்தார். அப்பொழுது ஆண்டவர் என்னிடம், இதோ சீகோனையும் அவன் நாட்டையும் உன் கையில் ஒப்படைக்கிறேன், அவனது நாட்டை உடைமையாக்கி கொள்ளுமாறு அதை கைப்பற்ற தொடங்கு என்றார். சீகோன் தம் மக்கள் அனைவரோடும் நம்மை எதிர்கொண்டு யாகசுவில் போரிட புறப்பட்டு வந்தான். நம் கடவுளாகிய ஆண்டவர் அவனை நம் கையில் ஒப்படைத்தார். நாம் அவனையும் அவன் புதல்வரையும் அவன் குடிமக்கள் அனைவரையும் முறியடித்தோம். அச்சமயம் அவன் நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றி அங்கிருந்த ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எவரையுமே தப்ப விடாமல் அழித்தொழிப்போம் அழித்தொழித்தோம். கால்நடைகளையும் நாம் பிடித்த நகர்களின் கொள்ளைப் பொருள்களையும் நமக்கென சூறையாடி சூறையாடினோம். அர்னோன் ஓடையின் ஓரத்தில் உள்ள அரோயரும் ஓடையை ஒட்டியுள்ள நகர் தொடங்கி கிலயாத வரைக்கும் நம்மை எதிர்க்கக்கூடிய அரண்சூழ் நகர் எதுவுமே இருந்ததில்லை. நம் கடவுளாகிய ஆண்டவர் எல்லாவற்றையும் நம் கையில் ஒப்படைத்தார். ஆனால் நம் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்ட இடங்கள் அனைத்தையும், அம்மோனியரின் நாட்டையும் யாப்போக்கு ஓடைக்கரையில் உள்ள ஊர்களையும் மலைநாட்டு நகர்களையும் நீங்கள் அணுகவில்லை. இணைச்சட்டம் மூன்றையும் தொடர்ந்து வாசிக்கலாம். மன்னன் ஓகின் மீது இஸ்ரேல் வெற்றி கொள்ளல். பின்பு நாம் திரும்பி பாசானுக்கு போகும் வழியில் சென்றோம். பாசானின் மன்னன் ஓகு தம் மக்கள் அனைவரோடும் நம்மை எதிர்கொண்டு எதிரே எதிரேயில் போரிட்டு புறப்பட்டு வந்தான். அப்பொழுது ஆண்டவர் என்னை நோக்கி கூறியது, அவனுக்கு நீ அஞ்சாதே, ஏனெனில் அனைவரையும் அவன் மக்கள் அனைவரையும் அவன் நாட்டையும் உன்னிடம் ஒப்படைத்துள்ளேன். எஸ்போனில் வாழ்ந்த எமோரியரின் அரசன் சீகோனுக்கு நீ செய்தது போலவே அவனுக்கும் செய் என்றார். அவ்வாறே நம் கடவுளாகிய ஆண்டவர் பாசானின் மன்னனாகிய ஓகையும் அவன் மக்கள் அனைவரையும் நம்மிடம் ஒப்படைத்தார். அவனுக்கு சொந்தமான எவனும் எஞ்சிராதபடி அவர்களை தாக்கினோம். அச்சமயம் அவன் நகர்கள் அனைத்தையும் கைப்பற்றினோம். அப்பகுதியில் நாம் கைப்பற்றாத நகர் எதுவுமே இல்லை. அர்கோபின் எல்லா பகுதிகளிலும் பாசானிலிருந்த ஓகின் நாட்டிலும் மொத்தம் அறுபது நகர்களை கைப்பற்றினோம். அந்த நகர்களெல்லாம் மிக உயர்ந்த மதில்களாலும் இரட்டை கதவுகளாலும் தாழ்பால்களாலும் அரண் செய்யப்பட்டிருந்தன. அவை தவிர மதில்கள் இல்லாத நகர்களும் எண்ணி எண்ணிருந்தவை.
அவற்றை அழித்தொழித்தோம். எஸ்போனின் அரசன் சீகோனுக்கு செய்தது போலவே எல்லா நகர்களையும் ஆண்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் அழித்தொழித்தோம். எல்லா கால்நடைகளையும் நகர்களின் கொள்ளை பொருள்களையும் நமக்கென சூறையாடினோம். அவ்வேளையில் எமோரியன் இரண்டு மன்னர்களும் இருந்தும் யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கும் அர்னோன் ஓடை தொடங்கி எர்மோன் மலை வரையிலும் உள்ள நாட்டை கைப்பற்றினோம். சீதோனியர் அந்த எர்மோனை சிரியோன் என்றழைக்கின்றனர். எமோரியரோ அதை செனீர் என்று அழைக்கின்றனர். சமவெளியில் உள்ள எல்லா நகர்களையும் கிலயாது முழுவதையும் பாசான் முழுவதையும் சல் சல்கா எதிரேயி வரை உள்ள பாசானிலிருந்த ஓசின் அரச நகர்களையும் கைப்பற்றினோம். அரக்கர்களில் பாசானின் மன்னனாகிய ஓகு மட்டுமே எஞ்சியிருந்தான். அவனது கட்டில் இரும்பினால் ஆனது. அது மனிதரின் கை முழத்தின்படி ஒன்பது முழ நீளமும் நான்கு முழ அகலமும் கொண்டது. அது அம்மோனியரின் ரப்பா நகரில் உள்ளதன்றோ? யோர்தானுக்கு கிழக்கே குடியேறிய குலங்கள். அக்காலத்தில் நாம் உடைமையாக்கி கொண்ட இந்த நாட்டில் அர்னோன் ஓடைக்கரையில் உள்ள அரோயர் முதல் கிலயாது மலைநாட்டின் ஒரு பகுதியையும் அதன் நகர்களையும் ரூபன் குலத்திற்கும் காத் குலத்திற்கும் நான் கொடுத்தேன். கிலயாதின் மறுபகுதியையும் ஓகின் ஆட்சிக்குட்பட்ட பாசான் முழுவதையும் மனாசேயின் பாதி குலத்திற்கு கொடுத்தேன். மேலும் அரக்கர்களின் நாடு எனப்பட்ட பாசானை சார்ந்த அர்கோபு பகுதியை முழுவதையும் கொடுத்தேன். மனாசேயின் மகன் யாயிர் அர்கோபு பகுதி முழுவதையும் கேசூரியர் மகாத்தியர் என்பவர்களது எல்லை வரை உடைமையாக்கி கொண்டு பாசான் என்னும் அப்பகுதியை தனது பெயராலேயே அவோத்து யாயிர் என்றழைத்தான். அது இன்று வரை வழக்கில் உள்ளது. மாக்கீருக்கு கிலயாதை கொடுத்தேன். அர்னோன் ஓடை வரை உள்ள கிலயாதின் பகுதியையும் அர்னோன் நடு ஓடையும் அதன் எல்லைப்புற நாடும் தொடங்கி அம்மோனியரின் எல்லையாகிய யாபோக்கு ஆறு வரைக்கும் ரூபன் குலத்திற்கும் காத் குலத்திற்கும் கொடுத்தேன். மற்றும் கெனேசரேத்து முதல் பிஸ்காவுக்கு கிழக்கே தாழ்வாக இருக்கும் அராபாவின் உப்புக்கடல் வரை யோர்தானை எல்லையாக கொண்ட சமவெளியையும் அவர்களுக்கு கொடுத்தேன். அப்பொழுது நான் உங்களை நோக்கி கட்டளையிட்டது, உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இந்த நாட்டை நீங்கள் உரிமையாக்கி கொள்ளுமாறு தந்துள்ளார். உங்களுள் போர் வீரர் அனைவரும் போர்க்கலன் தாங்கியவராய் உங்கள் சகோதரராகிய இஸ்ரேல் மக்களுக்கு முன்னே செல்லுங்கள். உங்கள் மனைவியரும் பிள்ளைகளும் மந்தைகளும் மற்றும் உங்களுக்கு திரளான மந்தைகள் உண்டென்று நான் அறிவேன். நான் உங்களுக்கு தந்துள்ள நகரில் தங்க தங்கட்டும். ஆண்டவர் உங்களுக்கு அனுமதி அளித்தது போல் உங்கள் சகோதரருக்கும் அனுமதி அளிப்பார். உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் யோர்தானுக்கு மேற்கே அவர்களுக்கு கொடுக்கும் நாட்டை அவர்கள் உரிமையாக்கி கொள்ளும் வரையிலும் நீங்கள் இருங்கள். பின்னர் நான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்துள்ள உரிமை பகுதிக்கு திரும்பலாம். மேலும் நான் யோசுவாவுக்கு கட்டளையிட்டது, உன் கடவுளாகிய ஆண்டவர் அந்த இரண்டு அரசர்களுக்கும் செய்தவைகளை நீ கண்ணால் கண்டாயே. நீ செல்கின்ற எல்லா நாடுகளுக்கும் ஆண்டவர் அதுபோலவே செய்வார். நீ அவர்களுக்கு அஞ்சாதே, ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்காக போர் புரிவார். கானான் நாட்டிற்குள் நுழைய மோசேக்கு தடை. அந்நாளில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடி சொன்னது, என் தலைவராகிய ஆண்டவரே, நீர் உம் ஊழியனுக்கு உமது உமது கை வன்மையும் மாண்பையும் காட்டியுள்ளீர். உம் ஆற்றல் மிகு செயல்களுக்கு ஒப்பானவற்றை செய்யக்கூடிய கடவுள் எவராவது விண்ணிலோ மண்ணிலோ உண்டா? நான் கடந்து சென்று யோர்தானுக்கு மேற்கிலுள்ள நல்ல நாட்டையும் அழகிய மலைப்பகுதியும் லெபனோனையும் கண்டிட எனக்கு அனுமதி அளியும். ஆண்டவரோ உங்கள் பொருட்டு என் மேல் சினம் கொண்டவராய் எனக்கு செவி கொடுக்கவில்லை. அவர் என்னை நோக்கி கூறியது, போதும், இது குறித்து இனி நீ என்னிடம் எதுவும் பேச வேண்டாம். பிஸ்கா மலை முகட்டுக்கு ஏறிப்போ. மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் உன் பார்வையை செலுத்து, கண்குளிர பார்த்துக்கொள். ஏனெனில் நீ இந்த யோர்தானை கடந்து செல்ல மாட்டாய். நீ யோசுவாவுக்கு பொறுப்பளித்து அவனை திடப்படுத்தி உறுதிப்படுத்து. ஏனெனில் அவனே இந்த மக்கள் முன்னால் செல்வான். நீ காணும் நாட்டை அவர்கள் உரிமை சொத்தாக்கி கொள்ள செய்வான். பின்னர் நாங்கள் பெத்பகோருக்கு எதிரேயுள்ள பள்ளத்தாக்கில் தங்கினோம். தொடர்ந்து நான்காவது பகுதியை வாசிக்கலாம். கீழ்ப்படியுமாறு மோசே இஸ்ரவேலரை ஊக்குவித்தல். இப்போது இஸ்ரவேலரை கேளுங்கள், நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி ஒழுகுங்கள். அதனால் நீங்கள் வாழ்ந்து உங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் நாட்டுக்கு சென்று அதை உரிமையாக்குவீர்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்டு சொல்பவற்றோடு எதையும் சேர்க்கவும் வேண்டாம், அதிலிருந்து எதையும் நீக்கவும் வேண்டாம். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைகளை நான் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன், அவற்றை பின்பற்றுங்கள். பாகால் பேகோரில் ஆண்டவர் செய்ததை உங்கள் கண்களால் கண்டீர்கள்.
பேகோரின் தெய்வமாகிய பாகாலை பின்பற்றியவர்கள் உங்களிடையே இல்லாதவாறு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரால் அழிக்கப்பட்டார்கள். மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவரை உறுதியாக பற்றி கொண்டு நீங்கள் இன்றும் வாழ்கின்றீர்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரின் கட்டளைப்படியே நியமங்களையும் முறைமைகளையும் உங்களுக்கு கற்றுத் தருகிறேன். எனவே நீங்கள் போய் உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் அவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் அவற்றை பின்பற்றி நடங்கள். அதுவே மக்களினங்கள் முன்னிலையில் உங்கள் ஞானமும் அறிவாற்றலுமாய் விளங்கும். எந்த நியமங்களை கேள்வி வரும் அனைவரும் உண்மையில் இப்போ பேரின் ஞானமும் அறிவாற்றலும் கொண்ட மக்களால் ஆனது என்பர். நாம் குரல் எழுப்பும் போதெல்லாம் நம் கடவுளாகிய ஆண்டவர் நம்மோடு உள்ளார். அவரை போல் மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? நான் இன்று நேர்மைமிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் அவற்றை எடுத்து கூறுங்கள். ஓரேப்பில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் முன்னிலையில் நீங்கள் நின்ற நாளை மறந்துவிட வேண்டாம். அன்று ஆண்டவர் என்னிடம், மக்கள் கூட்டமைப்பை என் முன் கூடி வர செய், அவர்கள் என் வார்த்தைகளை கேட்க செய்வேன். அதனால் அவர்கள் இத்தரையில் வாழும் நாளெல்லாம் எனக்கு அஞ்சி நடக்க கற்றுக்கொள்வர். அவ்வாறே பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுப்பர் என்றார். நீங்களும் மலையடி வாரத்தில் வந்து நின்றீர்கள். மலையினின்று நெருப்பு எழும்பி வானம் மட்டும் எட்ட மலைமுகட்டை காரிருளும் மேகமும் சூழ்ந்தன. நெருப்பிலிருந்து ஆண்டவர் உங்களோடு பேசினார். பேச்சு ஒலியை நீங்கள் கேட்டீர்கள். உருவம் எதையும் காணவில்லை, குரல் மட்டும் கேட்டது. அப்பொழுது அவர் தம் உடன்படிக்கையை உங்களுக்கு அறிவித்து பத்து கட்டளைகளை தந்து அதை பின்பற்றும்படி ஆணையிட்டார். அதை அவர் இரண்டு கற்பலகைகளில் எழுதினார். நீங்கள் சென்று உரிமையாக்கிக் கொள்ளும் நாட்டில் கடைபிடிக்கும்படி உங்களுக்கு நியமங்களையும் முறைமைகளையும் கற்பிக்குமாறு எனக்கு கட்டளையிட்டார். சிலை வழிபாடு குறித்து எச்சரித்தல். ஓரேபு மலையில் நெருப்பு நின்று ஆண்டவர் உங்களோடு பேசிய நாளில் நீங்கள் எந்த உருவத்தையும் காணவில்லை. எனவே மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் அழிவுக்கு உள்ளாகாதபடி சிலைகளை செய்யாதீர்கள். ஆண் அல்லது பெண், நிலத்தின் விலங்குகள் அல்லது வானத்து பறவைகள், தரையில் ஊர்வன அல்லது தரைக்கு கீழே நீரில் வாழும் மீன்கள், எந்த உருவத்திலும் சிலைகளை செய்யாதீர்கள். மேலும் வான் நோக்கி கண்களை உயர்த்தி கதிரவன், நிலா, விண்மீன்கள், வான்படைகள், ஆகிய நீங்கள் கண்ணால் காணும் பொருள்களுக்கு முன் மண்டியிட்டு வணங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் வானத்துக்கு கீழுள்ள எல்லா மக்களினங்களுக்கும் பணிபுரியவே அவற்றை ஏற்படுத்தியுள்ளார். இன்று இருப்பது போல் நீங்கள் அவரது உரிமை சொத்தான மக்களாகும்படி இரும்பு சூளை ஆகிய எகிப்திலிருந்து உங்களை கூட்டி வந்தவர் ஆண்டவர் ஆண்டவரே. ஆனால் உங்களின் செயல்களுக்காக ஆண்டவர் என்மேல் சினமம் கொண்டார். நான் யோர்தானை கடந்து போக மாட்டேன் எனவும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு உரிமை சொத்தாக கொடுக்க அந்த வளமிகு நாட்டுக்குள் நான் நுழைய மாட்டேன் எனவும் ஆணையிட்டு கூறினார். ஏனெனில் நான் இப்பகுதியிலேயே இறப்பேன், யோர்தானை கடந்து செல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் கடந்து அந்த வளமிகு நாட்டை உடைமையாக்கி கொள்வீர்கள். எனவே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு செய்துள்ள உடன்படிக்கையை மறந்து விடாதீர்கள். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் கட்டளையிட்டபடி எந்த ஒரு உருவத்திலும் உங்களுக்கென சிலையை செய்யாதபடி கவனமாயிருங்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் அழிக்கும் நெருப்பு போன்றவர். அவர் வேற்று தெய்வ வழிபாட்டை சகிக்காத இறைவன். நீங்கள் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் பெற்று நாட்டில் நெடுநாள் வாழ்ந்த பின் எழி செயல் புரிந்து ஏதோனும் அவன் உருவத்தில் சிலையை உருவாக்கி உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு எதிராக தீயதை செய்து அவருக்கு சினம் மூட்டுவீர்களாயின் இன்றே விண்ணையும் மண்ணையும் உங்களுக்கு எதிரான சான்றுகளாக ஏற்படுத்துவேன். நீங்கள் யோர்தானை கடந்து சென்று உடைமையாக்கி கொள்ள போக அந்த நாட்டிலிருந்து விரைவில் முற்றிலும் அழிந்து போவீர்கள். நீங்கள் அங்கு வெகுநாள் வாழ மாட்டீர்கள், மாறாக வேரோடு சாய்க்கப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை மக்களினத்தாரிடையே சிதறடிப்பார். அவர் உங்களை கொண்டு சேர்க்கும் வேற்றினத்தாரிடையே உங்களுள் எஞ்சியிருப்போர் எண்ணிக்கை மிக சிறியதாக இருக்கும். அங்கு மரத்தாலும் கல்லாலுமான மனிதரின் கையால் செய்யப்பட்ட தெய்வங்களை வழிபடுவீர்கள். அவற்றால் காணவோ கேட்கவோ உண்ணவோ நுகரவோ முடியாது. மாறாக அங்கு இருக்கையில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் நாடினால் உங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தேடினால் அவரை கண்டடைவீர்கள். உங்களுக்கு பெருந்துயர் உண்டாகும் பொழுது வார்த்தைகளின் உண்மையை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள். இறுதி நாள்களில் நீங்கள் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி அவரது குரலுக்கு செவி கொடுப்பீர்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கமிகு இறைவன். அவர் உங்களை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார். உங்கள் மூதாதையரோடு அவர் ஆணையிட்டு செய்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். உங்களுக்கு முற்பட்ட பண்டை காலத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் உலகில் மனிதனை படைத்த நாள் முதல் வானத்தின் ஒரு முனை முதல் மறுமுனை வரைக்கும் எங்காவது இத்தகைய மாபெரும் செயல் நடந்ததுண்டோ? அல்லது இதுபோல் கேள்விப்பட்டதுண்டோ?
நெருப்பின் நடுவில் நடுப்பு நெருப்பின் நடுவிலிருந்து பேசிய கடவுளின் குரலொலியை கேட்டும் நீங்கள் உயிர் வாழ்ந்தது போல் வேறு எந்த மக்களின் மீது வாழ்ந்ததுண்டா? அல்லது உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் எகிப்தில் உங்கள் கண்முன்னே உங்களுக்கு செய்த அனைத்தையும் போல சோதனைகள், அடையாளங்கள், அருஞ்செயல்கள், போர், வலிய கரம், ஓங்கிய புயம் மற்றும் அச்சுறுத்தும் நிகழ்ச்சிகள் மூலம் ஓர் இனத்தை வேறொரு நாட்டிற்கு தமக்கென உரிமையாக்கி கொள்ள முன் முன்வரும் கடவுள் உண்டா? ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என நீங்கள் அறிந்து கொள்ளும்படியாக இவை உங்கள் கண்முன் நிறைவேற்றப்பட்டன. நீங்கள் கற்றுக்கொள்ளும்படி வானில் நின்று வந்த அவர் தம் குரலை நீங்கள் கேட்குமாறு செய்தார். தமது பெரும் நெருப்பை மண்ணுலகில் நீங்கள் காண செய்தார். அந்நெருப்பில் நின்று வந்த அவரது வாக்கை நீங்கள் கேட்டீர்கள். உங்கள் மூதாதையருக்கு அவர் அன்பு காட்டியதால் அவர்களுக்கு பின் அவருடைய வழிமரபினை தேர்ந்து கொண்டோர். எனவே அவரே முன்னின்று தமது பேராற்றலுடன் உங்களை எகிப்திலிருந்து கூட்டி வந்தார். உங்களை விட ஆற்றலும் வலிமையும் மிகுந்த வேற்றினத்தாரை உங்கள் முன்னின்று துரத்தியும் உங்களை அவர்களது நாட்டுக்குள் இரு இட்டுச் சென்று இன்றும் உள்ளது போல் அதை உங்களது உரிமை சொத்தாகவும் தரமே கூட்டி வந்தார். மேலே விண்ணுலகிலும் கீழே மண்ணுலகிலும் ஆண்டவரே கடவுள், அதை தவிர வேறு எவரும் இலர் என இன்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் என்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். மேலும் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு எக்காலத்திற்கும் கொடுக்கும் மண்ணில் நீங்கள் நெடுநாள் வாழ்வீர்கள். யோர்தானுக்கு கிழக்கே குறிக்கப்பட்ட அடைக்கல நகர். அப்பொழுது மோசே யோர்தானுக்கு கிழக்கே மூன்று நகர்களை குறித்து கொடுத்தார். முன் பகையின்றி தவறுதலாக தன் தோழனை கொன்றுவிட்ட எவனும் இந்த நகர்கள் ஒன்றினுள் ஓடி புகுந்து அடைக்கலம் பெற்று உயிர் தப்புமாறு அவர் நகர்களை குறித்தார். ரூபனியர் எல்லையில் பாலைநிலை சமவெளியில் உள்ள பெட்சேர், காத்தியர் எல்லையில் உள்ள கிளையாதின் ராமோத்து, மனாசே எல்லையில் உள்ள பாசானின் கோலான் ஆகிய நகர்கள் அவையே. கடவுளின் சட்டத்தை தருவதற்கான முன்குறிப்பு. இஸ்ரேல் புதல்வரின் முன்னிலையில் மோசே அளித்த சட்டம் இதுவே. இஸ்ரேல் புதல்வர் எகிப்திலிருந்து வெளியேறிய போது மோசே அவர்களுக்கு அளித்த சான்றுகள், நியமங்கள், முறைமைகள் இவையே. யோர்தானுக்கு கிழக்கே பெத்பகோ பெத்பகோருக்கு எதிரே உள்ள சமவெளியில் எஸ்போனில் வாழ்ந்த எமோரின் அரசனாகிய சீகோனின் நாட்டில் இது நிகழ்ந்தது. மோசேயும் இஸ்ரவேல் புதல்வரும் எகிப்து நாட்டிலிருந்து புறப்பட்டு வரும் வழியில் சீகோனையும் அவன் நாட்டையும் முறியடித்தனர். அவர்கள் அவரது நாட்டை தங்களது உடைமையாக்கியிருந்தனர். மேலும் பாசானின் அரசன் ஓகின் நாட்டையும் யோர்தானுக்கு கிழக்கே வாழ்ந்த எமோரியன் இரு அரசர்களையும் முறியடித்திருந்தனர். அர்னோன் ஓடைக்கரையில் உள்ள அரோயர் முதல் எர்மோன் என்ற சிரியோன் மலை வரையிலும் யோர்தானுக்கு கிழக்கே அராபா பாலைநிலம் அனைத்தையும் பிஸ்காவிற்கும் கிழக்கே தாழ்வாக இருக்கும் அரபாக்கடல் வரைக்கும் அவர்கள் கைப்பற்றி இருந்தனர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இணைச்சட்டம் இரண்டு மூன்று நான்கு வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகத்தில் இணைந்திருங்கள். லெந்து நாட்களிலே குறிப்பாக ஆண்டவரை அதிகமாய் நெருங்குங்கள், தியானியுங்கள். கர்த்தர் நம்முடைய வாழ்வில வசந்தத்தை கொண்டு வருவார். நம்மையும் நம் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாகட்டும்.